ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆட்டுத்தலை கறி குழம்பு சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கறியை வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா 4 நேரம் கழுவிக்கோங்க. வாணலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை வகைகள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வைக்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மசிகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுக்கோங்க. குழம்புத்தூள் சேர்க்கும்போது வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா கருகிரும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
ஜாரில் வந்து 2 சில் தேங்காய் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. குக்கரில் வந்து தலைக்கறி சேர்த்து அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து 10 விசில் வச்சு அந்த கறி நல்லா வேக வச்சு அதையும் அந்த வாணலியில் வந்து சேர்த்துக்கோங்க. அதில் இருக்க அந்த அவிச்ச தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அது அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கறியில் வந்து நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் செஞ்ச இந்த மெத்தடில் தலைக்கறி குழம்பு வச்சு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து சுட சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிட்டீங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. அதுவும் தேங்காய் சேர்த்து நீங்கள் இந்த தலைக்கறி குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அடடா சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஜாரில் வந்து தண்ணி சேர்த்து அதையும் கழுவி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா மேலாக்க பிரிஞ்சு வந்தோடனே குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அதுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான தலைக்கறி குழம்பு ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Bye.